அம்மா, அப்பா நண்டு வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாரு. இது என்ன செய்ய, குழம்பா வைக்கவா அப்படியே தொக்கு கிரேவி மாதிரி வைக்கவா?
ம். உனக்கு எது ஈஸியாக அது?
ஆ நல்லா இருக்கு.
ம்.
இல்லைன்னா மீன் வாங்கிட்டு வந்துருந்துருக்காங்க, அது குழம்பு வச்சுருவோம். இதை வந்து அப்படியே ஒரு இட்லிக்கு தொட்டுக்கலாம். இது மாதிரி கிரேவி மாதிரி அப்படியே தொக்கு மாதிரி வச்சுருவோம். நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாரு நண்டெல்லாம். நல்லா வெயிட்டாக இருக்குமா. நண்டே வந்து வெயிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சதையாக. வணக்கம், வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்குள்ளே ஒரு மிளகு ரசமும் அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நண்டு வறுவல் மசாலாலாம் அரைச்சி விட்ட நண்டு வறுவல் தான் செய்ய போகிறேன். அது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து நண்டு மசாலா வந்து அரைக்கணும். அதை வந்து வறுத்துட்டு சில பேர் அரைப்பாங்க, பச்சையாகவும் நம்ம அரைச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ பச்சையாக தான் அரைக்கிறேன், வறுத்தெல்லாம் அரைக்கல. பச்சையாக அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வறுத்து அரைச்சாலும் பரவாயில்ல. பாருங்கள் இதில் என்னென்ன எடுத்திருக்கேன்னு. சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், கல்லுப்பு ஒரு 5 பூண்டு பல், 6-7 சின்ன வெங்காயம், நல்லா ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல். இதில் காரத்துக்கு நான் வந்து மிளகாவும் நார்மல் மிளகா எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகா, காரம் இருக்காது, கலர் இருக்கும், அதுக்காக காஷ்மீர் மிளகாய். உப்பு சேர்த்து இதை நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் கப்பில் நல்லா நைஸாக அரைச்சி ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பற்ற வச்சுருவோமா? அப்படியே இந்த மண் சட்டி வானல்லே செஞ்சுருவோம், நல்லாயிருக்கும் மண் சட்டியில்.
ஆ.
மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. சட்டி சூடு ஏறிட்டு இல்லாமா. இதுக்கு இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா காஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக சன்னமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருவோம். நான் ஒரு நல்லா மீடியம் சைஸு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா கலர் மாறி வதங்கி வரணும். நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்தால் தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். வறுவலுக்கு குழம்புக்காக இருந்தாலும் அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை இங்கே தூக்கி தூக்கிட்டு இருக்கிறத அப்படியே ஒரு விறகு அடுப்பு போட்டுருவோமா?
என்னம்மா? போடு போடு.
இல்லை இங்கே ஒரு விறகு அடுப்பு போட்டு அப்படியே அழகாக இருக்குமா, ஒரு ஷெட்டு மாதிரி போட்டுடலாம்.
ம்.
இங்கே நல்லா இருக்கும்லம்மா, போட்டுருவோமா அது மாதிரி?
நல்லா தான் இருக்கும். ம்.
அதான் செய்யணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருவோம், நல்லாயிருக்கும் வாசனையாக.
இப்போ தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி நான் வந்து அப்படியே சன்னமாக அப்படியே கொத்தி விட்டா மாதிரி நைஸாக அதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் அது மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வேணால் பேஸ்டாகவும் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஆனால் இது மாதிரி நம்ம சேர்க்கும் போது அப்படியே அந்த மசாலா நல்லா அப்படியே திப்பி திப்பியாக அந்த தக்காளி இருக்கிறது நல்லாயிருக்கும் கடிப்பட்டு சாப்பிடும்போது. இப்போ அதை நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு பழுத்த தக்காளியாக நான் வந்து ஒரு பெரிய தக்காளியாக ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துருவோம். தேங்காய்லாம் சேர்த்ததுனால நல்லா மசாலா நிறையா இருக்குது, நல்லாயிருக்கும் இது மசாலாவோட. கொஞ்சம் பச்சை வாசனை போனது பிறகு நம்ம நண்டு சேர்க்கணும். இப்போ இதில் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்குங்க. நான் மஞ்சப்பொடி இப்போ தான் சேர்க்குறேன். நீங்கள் மசாலா அரைக்கும் போதே சேர்த்துக்குங்க வேணா. இப்போ இதில் நண்டை நான் நல்லா கழுவிட்டு இந்த கொடுக்கு கிடுக்கு எல்லாத்தையும் போட்டு தான் இன்றைக்கி வறுக்க போகிறேன். நல்லாயிருக்கும் அதோட சாப்பிடும்போது. இப்போ நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சதை சேர்த்துருவோம். அப்படியே ஒன்று ஒன்றா அதில் இறக்கிடுவோம். நல்லா கொடுக்க பாரு நல்லா. இப்போ இது அப்படியே மசாலாவோட அப்படியே அடியோட பரட்டி கொடுக்கணுமா. இப்போ எப்படி இருக்கு பாருமா. நம்ம காஷ்மீர் மிளகா போட்டு அரைச்சோமா நல்லா கலர் கொடுக்குது பாரு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் மிக்சி கழுவின தண்ணியவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிட வேண்டியதான். இதை பார்த்துக்கம்மா, நான் போய் கொஞ்சம் ரசத்துக்கு எல்லாம் புளியெல்லாம் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் தாளிச்சு கொட்டிடலாம். இல்லை
என்ன நடக்குது கொல்ல?
நண்டு வறுவல்,
நண்டு வறுவலா?
நண்டு வறுவல் மிளகு ரசம்.
மிளகு ரசமா?
நல்லா நண்டு வறுவலுக்கும் மிளகு ரசத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். அப்படியே ஒரு உருண்டை சாதம் சூப்பராக இறங்கும் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஏங்க இன்னும் கொஞ்சம் அப்படியே இப்படியே இது பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. அப்படியே மசாலாவோட.
ம். அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது.
நல்லா இருக்காது.
ம்.
இப்படியே இறக்கிடுவோம் மாமா. நல்லா இருக்கு.
அப்படியே.
இதில் அப்படியே கொத்தமல்லி தழை அப்படியே மேலால தூவி விட்டு இறக்க வேண்டியதான். கொஞ்சமாக அப்படியே மல்லி இலையை தூவி விட வேண்டியதான். அப்படியே கம கமன நண்டு வறுவல் ரெடி ரெடி. ரசத்துக்கு அதையும் மண் சட்டியிலே தான் வைக்க போகிறேன். அதுக்கு பாரு ஜீரகம், இது நல்லா ஜீரகம் நல்லாயிருக்கும். ரசத்துக்கு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். மிளகும் சேர்த்துக்குங்க. மிளகு ஜீரகம் இது வந்து அப்படியே நல்லா இடித்து விடணும். இடித்து செய்யும் மிக்சியை விட அது மாதிரி இடித்து செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பொடி வாசனையே நல்லாயிருக்கும். இப்போ இதில் நல்லா தட்டி இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதில் ஒரு 3 பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அதோடு எல்லாத்தையும் ஒன்றா இடிச்சிட வேண்டியதான். தட்டி எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சிட்டு இது 2 தக்காளியை போட்டு வச்சுருக்கேன். இதோட இந்த நம்ம இடித்து வச்சதையும் அப்படியே சேர்த்துருவோம். இதோட கொஞ்சம் கல்லுப்பு, எப்பயுமே குழம்புக்கெல்லாம் கல்லுப்பு சேருங்க, அதுதான் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்துட்டு இதை நம்ம அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர அப்படியே தக்காளி ஒரு நசுக்கி விட்டு கரைச்சி விட்டுற வேண்டியதான். ரெண்டு வறுவலுக்குமா அந்த மிளகு ரசம் வச்சு நல்லா தலை குளிச்சுட்டு அப்படியே சாப்பிடும்போது ரசத்தை போட்டு நண்டை கடிச்சு சாப்பிடும்போது நீ அந்த சளி பிடிச்சவங்களுக்குலாம் அப்படி கேட்கும். இது நல்லாயிருக்கும். இதில் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இது பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் எப்போதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதோட சேர்த்து செய்யுங்களேன், ரசம் நல்லாயிருக்கும். நம்ம வந்து வெறுமனேன்னு சில பேர் வந்து ரசம் வச்சு ஒரு துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து செய்யும்போது நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த ரசம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் அரை ஸ்பூன், நிறையாலாம் சேர்த்தா குழம்பு மாதிரி ஆகிடும். அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூன் அதை சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த ரசத்தை அட்டகாசமாக இருக்கும். நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி காஞ்சிட்டு இல்லை கடுகு, உளுத்தம் பருப்பு, இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நல்லா பொரிஞ்சதும் இந்த ரசத்தை நம்ம இதை சேர்த்துற வேண்டியதான். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, கொதிச்சா நல்லா இருக்காது. மாதிரி நுரை தட்டி வருது பாரு, அப்படியே அந்த நுரையோடு இருக்கும்போது ரசத்தை நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே இறக்கிடணும். இப்போ ரசம், நண்டு வறுவல் எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சூடான சாதத்தில் மிளகு ரசம் அப்படியே போட்டுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு சாந்தோடமா எடுத்து வச்சிடணும். அப்படியே மிளகு ரசம், நண்டு வறுவல், சுட சுட சாதம் ரெடி ஆயிட்டு. எங்கள் வீட்டில் இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாளை சந்திப்போம்.